Welcome back to our channel. 12ம் வகுப்பு நற்பெயரில் 11 பயிற்சி வினா 11 பார்க்க போகிறோம். மூலதனமாக்கல் முறை. பின்வரும் தகவல்களிலிருந்து மூலதனமாக்கல் முறையில் நற்பெயரின் மதிப்பை காணவும். சராசரி லாபம் 20,000 ரூபாய், சாதாரண லாப விகிதம் 10%, பயன்படுத்தப்பட்ட முதல் வந்து 1,50,000 ரூபாய். இப்போ வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். மூலதனமாக்கல் முறையில் வந்து சராசரி லாபத்தின் மொத்த மூலதன மதிப்பு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நற்பெயர் கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஃபார்முலா வந்து சராசரி லாபம் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு 100. சராசரி லாபம் வந்து 20,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. சாதாரண லாப விகிதம் வந்து 10% இன்ட்டு 100 போட்டால் 2 லட்சம் வருது. அடுத்து நற்பெயர், வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு மைனஸ் பயன்படுத்தப்பட்ட முதல். வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிச்சது எவ்வளோன்னா 2 லட்சம் கண்டுபிடிச்சிருக்கோம். பயன்படுத்தப்பட்ட முதல் வந்து சம்மிலே கொடுத்துருக்காங்க 1,50,000 ரூபாய். மைனஸ் பண்ணால் 50,000 ரூபாய். இங்கே பாருங்கள், நமக்கு ஆன்சர் கரெக்டாக கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.